Tiruvannamalai Vellore road கிட்ட, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து ஃப்ளைஓவர் தெரியுங்க. டோல்கேட் எல்லாமே பக்கத்தில் தான் இருக்குது. Used home. இந்த வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு அறுபது, சவுத் ஃபேஸிங்க. இந்த வீட்டோட ரிவ்யூ தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நமது இல்லம் நேயர்களுக்கு வணக்கங்க. We globe ஆட்ஸ்லேருந்து முருகேஷ் பேசுகிறேங்க. கேட்டை திறந்துட்டு உள்ளே வந்தீங்கன்னா ஸ்பேசிஸான கார் பார்க்கிங்க. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வென்டிலேஷனுக்கோசரம் மூணு அடி விட்டுருக்காங்க. கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பேசஸாக இருக்குது. கார் பார்க்கிங்கோட அளவு பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பதினாறு. வீட்டுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சு அடியில் கேட்டு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ரோடு தான் போட்டிருப்பாங்க. ஸ்டார்டிங்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கார்டனாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு டேப் ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் பைக் பார்க் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு ஸ்பேசஸாக இருக்குது இடம். இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ஒரு ஃபோர் இயர்ஸ் ஆகிருக்கும். உங்களுக்கு என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பேசஸாக இடம் விட்டுருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்டார் கேஸ் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டெரஸ் தாங்க, மேலே எதுவுமே கிடையாது. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூபிஎஸ் ப்ளக் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கிரைனைட்டில் வந்து ரெண்டு ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு பக்கம் ஓப்பன் பண்ணுற மாதிரி லாங் சைஸ் விண்டோஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இபி யூனிட் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேப் ஃபெசிலிட்டியும் இருக்குங்க கார் வாஷ் பண்ணுறதுக்கு. மெயின் என்ட்ரன்ஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மெயின் கதவுக்கு முன்னாடி மஸ்கிட்டோ நெட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெயின் கதவு வந்து வேங்கையிலையும் மற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேக்கில் தாங்க பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மணலாக தாங்க கட்டியிருக்காங்க. மெயின் கதவு திறந்துட்டு உள்ளே வந்தீங்கன்னா ஸ்பேசிஸான லிவிங் ஹாலு. லிவிங் ஹாலோட சைஸு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலுக்கு பதிமூணு. ஃப்ளோரிங்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு சைஸில் வெர்டிஃபைட் டைல்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா மஸ்கிட்டோ நெட்டும் இருக்குங்க. சீலிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பாட்லைட் மட்டும் கொடுத்து கார்னரில் வந்து கோட்டிங் மட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செப்பரேட்டாக பூஜை ரூமும் டைனிங் ஹாலும் கொடுத்துருக்காங்க. முப்பதுக்கு அறுபது சைஸுன்றதுனால ரொம்ப ஸ்பேசஸாக இருக்குங்க எல்லாமே. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. எல்லாத்துக்குமே உங்களுக்கு வசதியாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டோட பூஜை ரூமுங்க. பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செப்பரேட்டாக இருக்குது.
உள்ளே வந்தீங்கன்னா பூஜை ஐட்டம் வைக்கிறதுக்காக செல்ஃப் வந்து கொடுத்துருக்காங்க கிரானைட்லேயே. இந்த பூஜை ரூமோட சைஸ் வந்து எட்டுக்கு அஞ்சுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போர்வெல் வந்து ஆறுநூறு அடியில் போட்டிருக்காங்க. சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி டோர் ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூமு. உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆர்ச் டைப்பில் டிசைன் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஸ்பேஸ் கொடுத்து பதினொன்றுக்கு பதினொன்று சைஸில் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஸ்பேசஸாக கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. வென்டிலேஷனுக்கோசரம் விண்டோஸும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா பல்பு கிடையாது. அதனால் பார்த்தீங்கன்னா லைட்டிங் கம்மியாக தாங்க இருக்குது. ஸ்டோரேஜுக்காக செல்ஃபும் ஸ்லாப்பும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கபோர்டு ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே வீடு கேட்டிருக்கீங்க. இந்த வீடு அவங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. டைரெக்டாக வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில். இந்த வீடை வாங்கிட்டு நீங்கள் ரெனோவேஷன் பண்ணிட்டீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புது வீடு மாதிரி இருக்குங்க. மணலில் தான் பில்டப் பண்ணியிருக்காங்க. டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் பார்க்குறது செகண்ட் பெட்ரூமுங்க. செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காம்பேக்ட் சைஸில் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜுக்கோசம் செல்ஃபும் ஸ்லாப்பும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒம்போதுக்கு எட்டுங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பரணை கொடுத்துருக்காங்க. அதை சேஃப்டியாக லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது டைனிங் ஹாலுங்க. கிச்சனுக்கு முன்னாடியே கொடுத்துருக்காங்க. இந்த டைனிங் ஹாலோட அளவு பார்த்தீங்கன்னா ஏழுக்கு எட்டு. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிவில் ஒர்க்கில் டிசைன் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷ் பேஷன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மோட்டருக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இடத்தோட அளவு பார்த்தீங்கன்னா ஏழுக்கு எட்டு. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா சின்னதாக ஒரு டைனிங் டேபிள் வந்து போட்டுக்கலாங்க. நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டோட கிச்சனுங்க. கிச்சனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைட்டிங் கம்மியாக இருக்குது, பல்ப் இல்லாதனால. கிச்சன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பேசஸாக இருக்குது. ஸ்டோரேஜுக்கோசம் செல்ஃபும் ஸ்லாப்பும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. செல்ஃபில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கபோர்டு ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சனோட அளவு பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு எட்டு. பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவுட்டர் ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க, செட் பேக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சம்பம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி கிரில் ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டியாக இருக்குங்க. சைடில் வந்து ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டைப்பில் ஒரு ரெஸ்ட் ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைடில் வந்து ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு இடம் இருக்குது. அந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு அடி கேப் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஸ்டார் கேஸ் வழியாக போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, ரெண்டு அடி கேப் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஸ்துப்படி தாங்க கட்டியிருக்காங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப கிட்டியாக இருக்குது. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டேரெக்டாக வந்து பாருங்கள், பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.